இதை சாப்பிட்றதுக்காகவே கடைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. வீட்டிலே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். 2 டீஸ்பூன் எண்ணெயில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. துருவன கேரட், முட்டைக்கோஸ், வெங்காயம், இதோடவே ஒரு சின்ன தக்காளி விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க.
தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. முக்கால்வாசி காய் வெந்தால் போதுமானது. கொத்தமல்லி தழை தூவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஸ்டஃபிங் தயாராயிருச்சு. இப்போ மேலே உள்ள ஷீட் பண்ணுறதுக்கு 1 கப் மைதா, அரை கப் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி கலந்து நல்லா லூஸாக இந்த அளவு பேட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் மிதமான சூட்டில் இருக்கணும். கொஞ்சமாக மாவை சேர்த்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சிருங்க. கொஞ்ச நேரத்தில் ஓரங்கள்லாம் இந்த மாதிரி விட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ ஷீட் எடுத்துடலாம். இந்த ஷீட்டை அடுக்க முன்னாடி மைதாவை டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஷீட்டுக்கும் நடுவுலையும் மைதாவை டஸ்ட் பண்ணீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே மைதாவை தண்ணியில் கரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு ஓரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெஜிடபிளை வச்சுட்டு இந்த மாதிரி 3 பக்கமும் மடிச்சதுக்கு அப்புறமா மைதா பேஸ்ட்டை எல்லா பக்கத்துலையும் அப்ளை பண்ணிட்டு டைட்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க.
உள்ளே இருக்க வெஜிடபிள் வெளியில் வராத மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மிதமான சூட்டில் வச்சு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ற வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல் தயாராகிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.